நேற்று பெய்த தொடர் மழையின் காரணமாக வீடு இடிந்து பலியான நபரின் குடும்பத்தாருக்கு உடனடியாக நிதி வழங்கிய அமைச்சர். நீலகிரி மாவட்டம் உதகை நொண்டிமேடு பகுதியில் உள்ள ஒத்தமரம் என்னுமிடத்தில் நேற்று பெய்த தொடர் மழையின் காரணமாக வீடு ஒன்று இடிந்து விழுந்து ஆறுமுகம் என்பவர் பலியானார். அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வருகை புரிந்து ஆறுமுகம் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேசன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னேரு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 4 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அவரது குடும்பத்தாரிடம் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் வழங்கினார்.
செய்தியை அறிந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னை உடனடியாக நீலகிரிக்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டதோடு, அதற்கான மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 4 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது வங்கிக்கு அவருடைய தாயாருடைய பெயருக்கு வங்கியிலே வர வைக்கப்படும்.
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிலேயே நம்ம ராரியா ப்ராப்பர்ட்டிஸ் புதுசா ஒரு சைட்ட லான்ச் பண்ணிருக்காங்க. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோவை டு காரமடை NH road ஃபேசிங்லயே 4 ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. DTCP and RERA approved பெற்ற வீட்டு மனைகள் 3 சென்ட்ல இருந்து 6 சென்ட் வரைக்கும் தனித்தனி பிளாட் அமைச்சிருக்காங்க. உடனே ராரியா ப்ராப்பர்ட்டிஸ கான்டாக்ட் பண்ணி சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க பிளாட்ஸ புக் பண்ணுங்க. For site visit and booking, contact.